எனது கவிதை. இந்த காரியம் கர்த்தரால் வந்தது. அன்புள்ள கொரட்டிக்கு மூத்தவளை ஆசி ஆர்சியில் கட்டி கொடுக்கலாம்னா செங்கப்பறை கொத்த வேலைக்காரவிய மூணு நாலு லட்சம் கேட்காவ. அதுக்கு நான் எங்கே போவேன்? பிள்ளைக்கு அழகையும் குணத்தையும் பார்த்துட்டு முடிஞ்சதை செய்யுங்கன்னு சொல்லிட்டாவ. தாலி கட்டு அவிய முறையில் நடக்கணுமா? ரெண்டாம் விஷயத்தில் சேரதுக்கு சாமியார்கிட்ட கட்டி கொடுக்க புள்ள என்ன ரெண்டெண்ணம் இருக்குன்னு சொன்ன பிறகு ஐயாயிரம் ரூபா கேட்காரு. பீடி சுத்திய பைசா வச்சு நான் ஒத்தைக்கு என்ன செய்வேன்? அது உண்டுனா நெக்லஸ் எடுத்து போடுவேன் இல்லையா? விஷயத்தையும் மாப்பிள்ளை வீட்டில் தெரிவிச்சிட்டேன். கல்யாணத்தை எழில் மண்டபத்தில் வச்சுக்கலாம். சாமியாரையும் அவியலையே கூப்பிட்டுக்கிட்டு அவ்வளோதான். காடை சௌரியானந்தன் அடித்தான். மைக்கு செட்டை சௌத்தி அண்ணன் குறைச்சி அடித்து தருவாராம். எப்படியும் ஒரு வழியாக ஒப்பேத்திடலாம்னு நினச்சிருக்கேன். மறக்காம மைனி செல்லச்சி மாமி ஞான சௌந்தரிய கெட்டு கெட்டுக்கு முந்தின நாளே கூட்டிகிட்டு வந்துரு. குடும்ப மறக்காம மைனி செல்லச்சி மைனி ஞான சௌந்தரிய கெட்டுக்கு முந்தின நாளே குடும்பத்தோடு வந்துட சொல்லு. நீ கண்டிப்பாக யாருக்கிட்ட இருந்தாவது பத்தாயிரம் ரூபா மறைச்சி தாட்டியாக்கா, இல்லாட்டி வட்டிக்காவது எடுத்துட்டா. ஜேசி கிட்ட சீட்டு போட்டிருக்கேன். அர்ஜென்ட்டுக்கு பிடிச்சா பாதி பணம் கூட கிடைச்சாது. சீட்டை பிடிச்சி உடனே தந்துடுவேண்டி. காடை தபாலில் அனுப்பிச்சிருக்கேன்னு மனசுக்கு ஒன்றும் வச்சுக்காத. எனக்கு பிடித்த கவிதை நிழல் வியாபாரி, பிரான்சிஸ் கிருபா கவிதை. நிழல் வியாபாரி. கவர்மெண்ட் நிழல் வேண்டுமா, பிரைவேட் நிழல் வேண்டுமா என்று கேட்டான் வியாபாரி. ஒன்றும் புரியாமல் விழித்தேன். அரசாங்க நிழல் வேண்டுமா, தனியார் நிழல் வேண்டுமா என்று சுத்த தமிழில் சற்றே அதட்டி கேட்டேன். அப்போதும் அப்பாவியாகவே முழித்தேன். அரசாங்க நிழலில் ஆங்காங்கே ஓட்டை உடைசல்கள் இருக்கும். தனியார் நிழலோ கன கர்ச்சிதமாக தைக்கப்பட்டிருக்கும். விளக்கமளித்தான் வியாபாரி. அரசாங்க நிழலுக்கு சனி ஞாயிறு விடுமுறைகள் விடப்படும்.
தனியார் நிழலுக்கோ விடுமுறைகள் கிடையாது. அரசாங்க நிழலுக்காக நீ வரிசையில் நிற்க வேண்டும். தனியார் நிழலோ உன் வீட்டு வாசலுக்கே வந்துவிடும். அரசாங்க நிழலில் தரமோ என்றென்றும் நிரந்தரமானது. அரசாங்க நிழலை விரும்பும் பெண்டியரோ பாயசத்தை கூட மிக ஆயாசமாகத்தான் வைப்பார்கள். தனியார் நிழலை விரும்பும் பெண்களோ ஆயாசத்தை கூட பாயசமாக மாற்றி விடுவார்கள். அரசாங்க நிழல் மீட்டர் பத்து ரூபாய் எழுபது காசு, தனியார் நிழல் முழம் எட்டே ரூபாய். எது வேண்டும் எடுத்துக்கொள் என்றான். ஒன்றும் புரியாமல் ரெண்டும் வேண்டாம் என்றேன். வேர்வை துடைத்து கொண்டது. வெளியில் வெயில். பிடித்த மொழிபெயர்ப்பு கவிதை கி கி திமுலா, ஆங்கிலம் வழி தமிழில் எம் பூபதிராஜ், எஸ் வே பிரகாஷ். வானில் கம்பியின் மீது நடக்கிறது அந்த இருள். ஜன்னல் என்னை அணைத்து கொள்ளும் போது என் ஒரு கையினால் அறைக்குள் இழுக்கிறேன். தெருவின் கற்பனை செய்ய முடியாத வெறு வெறுமையை மற்றொரு கையினால் நான் எடுக்கிறேன். ஒரு பிடி மேகத்தின் மூடுபனியை விதைக்கிறேன் அதை என் உயிரினுள். வசந்தத்தை குறித்து என் கவிதைகள் அனைத்தும் முழுமையடையாம முழுமையடையாம அடையாமலேயே நிற்கின்றன. என்றும் அவசரப்படுகிறது வசந்தம், எப்பொழுதும் தயங்கி நிற்கிறது என் உள். அதனால்தான் வசந்தத்தை பற்றி நான் எழுதும் ஒவ்வொரு கவிதையும் முடி முடிக்கின்றேன் ஒரு இலை உதிர் காலத்துடன். நன்றி.